திமுக ஆட்சி பொறுப்பேற்று ஐயா Stalin அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று இன்றையோட கிட்டத்தட்ட நான்கு வருடம் நிறைவடைகிறது. நாளையிலிருந்து, அதாவது ஏழாம் தேதி மே ஏழாம் தேதியிலிருந்து ஐந்தாவது வருடத்தில் காலெடுத்து வைக்கிறாங்களாம். அதற்காக ஐயா Stalin அவர்கள் பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு, பெரிய பெரிய பத்திரிகையாளர்கள், அதாவது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வேலை செய்யக்கூடிய பெரிய பெரிய பத்திரிகையாளர்கள்லாம் கூப்பிட்டு, பல வருடங்களாக அனுபவம் வாய்ந்த பத்திரிகையாளர்கள்லாம் கூப்பிட்டு உட்கார வைத்து பத்திரிகையாளர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் அத்தனை கேள்விகளுக்கும் அசராமல் பதில் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி உருட்ட விரும்பல. திமுக யாரெல்லாம் சொம்படிப்பாங்களோ, திமுக யாரெல்லாம் முட்டு கொடுப்பாங்களோ, ஐயா Stalin சொன்னா சரி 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 அப்படின்னு யாரெல்லாம் போவாங்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு ஐயா ஒன்றும் பதிலாம் சொல்லலை. அப்படி கேட்டிருந்தாலும், ஏன்னா ஃபுட்டேஜ் முழுமையான அதை பற்றிய முழுமையான கேள்வி கேட்ட மாதிரி இவர் பதில் சொன்ன மாதிரி எந்த இதுவும் வரவே இல்லை. அப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அப்படி கேள்வியை கேட்டிருந்தாலும், கேட்டிருக்க வாய்ப்பே இல்லை. அப்படி கேள்வி கேட்டிருந்தாலும் என்ன கேள்வி எழுதி கொடுக்குறாங்களோ, என்ன கேள்வி கேட்க சொல்கிறாங்களோ அதான் கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஐயா Stalin அவர்கள் சும்மா மேலோட்டமாக பதில் சொல்லியிருப்பாரு. எனக்கு தெரிஞ்சு அது நடக்கவே இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் பத்திரிகையாளர்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு ஐயா Stalin அவர்கள் மேடையில் பேசியிருக்காரு. மேடையில் பேசின ஃபுட்டேஜாவது அந்த வீடியோ ஃபுட்டேஜாவது வந்துச்சா பார்த்தா அதுவும் வரல. என்னங்க நடக்குது? ஏங்க ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு இப்படி மாதிரி இந்த மாதிரிலாம் நடக்குமாங்க? தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய பத்திரிகையாளர் சந்திப்பு ரகசியமாக எங்கேயா நடக்குமா? ஆ சொல்லுங்க, எங்கேயா ரகசியமாக நடக்குமா? தமிழ்நாட்டில் நடக்கும். ஏன்னா ஐயாவுடைய பேச்சாற்றல் தான் உங்களுக்கு தெரியும்ல. அவர் ஐயாவுடைய அந்த பழமொழி சொல்லுவார்ல, பேரு பெத்த பேரு, தெலுங்குல நல்லா சொல்லுவாப்புல, தமிழ்லாம் வராது. அப்போ ஐயா வந்து அவ்வளோ பழமொழிகளை சொல்லி, தெலுங்குல பழமொழி சொல்லி பேச்சு நேரங்களால எடுத்து அடிச்சு பறக்க விட்டுருவாப்புல. அப்படிங்கும்போது ஐயாவுடைய பேச்சை ஏன் ஒளிபரப்பல, ஏன் லைவ் போடலங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இன்னும் பல விஷயங்களை பற்றி நம்ம கேட்க வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு. பத்தலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இன்னைக்கு சென்னை கலைவாணர் அரங்கத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பை ஐயா Stalin அவர்கள் நடத்தியிருக்கிறார். ஐயா Stalin அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்புனா பத்திரிகையாளர் சந்திச்சு பத்திரிகையாளர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ற அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு இல்லை. பத்திரிகையாளர்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு நாங்கள் யார் தெரியுமா, எங்களுடைய ஆட்சியில் எப்படி நடந்திருக்கு தெரியுமா, நாங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கோம் தெரியுமா அப்படின்னு என்ன எழுதி கொடுக்குறாங்களோ ஸ்கிரிப்டை அதை அப்படியே வாச்சு மேடையில் பேசிட்டு போகிறதுக்கு பேர் தான் இது பத்திரிகையாளர் சந்திப்பு. ஐயா திமுக காரங்களுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு இப்படி தான் இருக்கும், ஐயா Stalin உடைய பத்திரிகையாளர் சந்திப்புங்கிறது இப்படி தான் இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதே போல நடந்திருக்கு. நமக்கு என்னன்னா கேள்வி, பொதுவாக எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை வந்து நடத்த போறாரு அப்படின்னா ஏதோ ஒரு தலைவர்களுக்கு வீர வணக்கமோ புகழ் வணக்கமோ செலுத்திட்டு இது பண்ணுவாங்க. இல்லை ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறாங்களா, அங்கே கூட பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு நாங்கள் சந்திக்கிறோம்னு பேசுவாங்க. இல்லையா பத்திரிகையாளர் மன்றத்திலே, சென்னை பத்திரிகை மன்றமோ ஏதோ ஒரு ஊரில் இருக்கக்கூடிய பத்திரிகை மன்றமோ அங்கே அறிவித்து அங்கே போய் உட்காந்து கூட பேசலாம். ஏதாவது வழக்கமாக நடக்கும். ஐயா மட்டும் கலைவாணர் அரங்கத்தில் வந்து தனியாக அறிவித்து பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு அது அவங்களுக்கு யார் ஃபேவராக பேசுவாங்களோ, யார் திமுக முட்டு கொடுப்பாங்களோ, யார் முட்டு கொடுத்துட்டு இருக்காங்களோ அவங்கெல்லாம் கூப்பிட்டு வச்சு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பான். ஏன்? ஆனால் சீமானை போல ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை சந்திப்பதற்கு ஏன் பயம்?
நீங்க சொல்லுங்க, யோசிச்சு பாருங்க மக்களே. ஊப்பியெல்லாம் வந்துட்டு என்ன பத்திரிகையாளர் சந்திச்சு பேசினாதான், இப்போ நான் சொல்றது நீங்க விஜய் விஷயத்திலேயே நீங்க பொறுத்து பார்க்கலாம். விஜய் ரசிகரும் கொஞ்சம் அப்படியே மண்ணை சொல்லுவாங்க, நம்ம பக்கம் வண்டி திருப்பாலும் திருப்பிடுவானோ அப்படின்னு நினைப்பாங்க. இருங்கடா அது வரேன், விட்டு போகிற மாதிரி இல்லை. அதாவது விஜயாவது ஆட்சிக்கு வரலை, அவர் என்ன பண்ணுவாருன்னு சொல்றதுக்கே அவருக்கு பயமா இருக்கு. அதனால தான் சொல்றாங்க, ஒரு பத்திரிகையாளர் சந்தித்து என்னங்க செய்ய போறீங்க, என்ன மக்கள் பிரச்சனை இருக்குங்கிறத பேசுங்கிறதா நம்முடைய கேள்வியாக இருக்கு. அதுவே அவருக்கு தெரியல. அதனால விஜய் விமர்சிக்கிறோம், அதை தூக்கி ஓரத்தில் வச்சிருவோம். இப்போ ஐயா Stalin, ஐயாவுடைய Stalin, ஐயா Stalin உடைய ஆட்சிங்கிறது மிகச்சிறந்த ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, பொன்னான ஆட்சியா இருக்கு, பொற்கால ஆட்சியா இருக்கு. எங்க ஆட்சியில பெண்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, சட்ட ஒழுங்கு கட்டுப்பாட்டில் இருக்கு, எல்லாம் பேசுறாருல, மேடல் பேசுறாருல, சிறப்பான ஆட்சி கொடுத்துருக்கோம் இருக்காருல்ல. சிறப்பான ஆட்சி கொடுத்துருக்கீங்கன்னா யூடியூப் சேனல்காரங்க எத்தனையோ பேர் இருக்காங்கல்ல, அவங்கள நீங்க யூடியூப் சேனல்காரனாக எடுத்துங்க, பத்திரிகையாளர் எடுத்துக்க வேணாம். அந்த யூடியூபர்களை கூப்பிட்டு அவங்க தான் பொதுவாக பிரஸ் மீட் அறிவிச்சிருங்க, பாதுகாப்போட ஒரு இடத்துல வச்சு நடத்துங்க. அவங்க கேட்கக்கூடிய யார் வேணா கலந்துக்கலாம், அந்த கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல யார் வேணா கலந்துக்கலாம். அவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமா கேட்பாங்க. வேங்கை வயல் விஷயம் என்னாச்சு, அது ஒன்றாகல, சரி விடுங்க. அப்போ வந்து தமிழ்நாட்டில் அனுதினமும் கொலை நடக்குது. இன்னைக்கு கூட பிடிஆர் அவர்களுடைய வாகனத்தில் செருப்பு இருந்தவருடைய பெண்ணை பெண் பெண்ணை வந்து தலையை வெட்டிட்டாங்களே. தினமும் கொலை. காலை எந்திரிச்சோம்னா செய்தி என்ன கேள்விப்படுறோம், கொலை, வெட்டிட்டான், குத்திவிட்டான், அங்கே பிரச்சனை இங்கே பிரச்சனை, அது வீட்டை வீட்டை அடிச்சு போட்டான், சாதி சண்டை, ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அப்போ இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க, இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு ஒரு கேள்வியை போட்டால் ஐயாவுக்கு பதில் சொல்ல முடியுமா? ஐயா Stalin அவர்களால் இதுக்கு என்ன தீர்வு, இது எப்படி அணுகணும், நாங்கள் எப்படி அணுகிட்டு இருக்கோம், காவல்துறை எப்படி செயல்படுது, உளவுத்துறை எப்படி செயல்படுது, ஏதாவது சொல்ல தெரியுமா? தெரியுமாங்கிற கேள்வி எனக்கு தெரியல. கேள்வி வைக்கிறேன், ஏன்னா எனக்கு தெரியல. தெரியுமாங்கிற கேள்வி நான் முன்வைக்கிறேன். ஏனென்றால் ஐயா Stalin அவர்களுக்கு இதெல்லாம் தெரியுமா? அவருடைய கட்டுப்பாடில் இருக்கக்கூடிய துறைகள், அவர் கீழ் இயங்கக்கூடிய நிர்வாகிகள், கட்சி நிர்வாகிகள் மட்டும் இல்லை, அரசு அதிகாரிகள், இவங்கெல்லாம் உண்மையிலேயே வேலை செய்கிறாங்களா, அவங்களுடைய வேலை என்ன, எப்படி செய்யணும், எப்படி இயங்குறாங்க, ஏதாவது தெரியுமாங்கிற கேள்வி அவங்க வைக்கிறாங்க. ஏன்னா எனக்கு தெரியல, அவருக்கு உண்மையில தெரியுமா தெரியலங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா அவர் பேசுனதே இல்லை. காவல்துறை இப்படிலாம் வேலை செய்யுது, எத்தனை மணி நேரம் வேலை செய்யுது, ஏதாவது தெரியுமா? கேட்டால் முதலமைச்சர். என்ன ஒரு கொடுமைன்னு பாருங்க. எல்லாமே தெரியும். எங்க முதலமைச்சராக இருக்கக்கூடியவருக்கு ஒரு ஆற்றல் இருக்கணும், ஒரு அனுபவம் இருக்கணுமா இல்லையா? மன்னராட்சியில கூடங்க நான் ரெண்டு மூணு பிள்ளையை பிறந்திருந்தா அதுல இந்த யார் அந்த அந்த பிள்ளைகளில் யாரு நல்லா சிறந்தவர்களாக இருக்காங்களோ, யார் மக்கள் மத்தியில் நல்லா செல்வாக்கு பெற்றவங்களா இருக்காங்களோ, யார் போர்க்கலையில் வீரத்தில் சிந்தனையில் ஆற்றலில் யார் சிறந்தவராக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அடுத்த மன்னராக முடிச்சு விட்டுவாங்க. இங்கே திமுக அப்படியா இருக்கு, பிள்ளையா பிறந்தா போதும், அது என்னமே எதுவுமே தெரியாமல் இருந்தால் கூட பரவாயில்ல. என்ன இதான் என்ன மாதிரியான ஒரு இது நான் கேட்குறேன். நீங்களா கூப்பிட்டு வச்சு உங்க ஆளுகளை மட்டும் கூப்பிட்டு வச்சு பேசுறது இது பத்திரிகை சந்திப்பா? இது மாதிரி பத்திரிகை சந்திப்பீங்க பார்த்துருக்கீங்களா மக்களை? யோசிச்சு பாருங்க. கேட்பாங்க. உண்மையிலேயே எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு நீங்க பத்திரிகை சந்திப்பை நடத்தினால் சொத்து வரி கடந்த காலத்தில் அதிமுக ஆட்சி காலத்தில் உயர்ந்ததுக்காக போராட்டம் செய்தீர்களே, இப்போ உங்களுடைய ஆட்சி காலத்தில் உயர்த்திருக்கீங்களே அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. ஐயா பதில் சொல்லணுமா? ஐயா Stalin ஒரு பதில் சொல்லணும்ல.
மதுக்கடையை மூடணும் என்று கொரோனா காலகட்டத்தில் கருப்பு உடை அணிந்து கருப்பு கொடி தூக்கி வீட்டு வாசலில் குடும்பத்தோட போராட்டம் பண்ணீங்களே, இப்போ ஏன் மதுக்கடையை திறந்து வச்சிருக்கீங்க அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. உங்கள் தங்கச்சி கூட சொன்னாங்களே, இந்தியாவிலேயே அதிகமான இளம் விதவைகள் இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடுன்னாங்களே, இப்போ என்னங்க பார்க்குறீங்க அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அதுக்கு பதில் சொல்லணும்ல. மின் கட்டணம் முன்னாடி இருந்து முன்னாடி அதிமுக ஆட்சி காலத்தில் மின் மின்சார கட்டணத்தை உயர்த்திய போது போராட்டம் செய்த நீங்கள் முன்னாடிலாம் மின்சாரத்தை மின்சாரத்தை தொட்டால் தான் சாக்கடிக்கும், ஆனால் இப்போ ஏன் விலை உயர்த்த அந்த விலை உயர்வை கேட்டாலே சாக்கடிக்குதுன்னு சொன்னீங்களே ஐயா Stalin அவர்களே, இப்போ நீங்கள் ஏன் உயர்த்துறீங்க கேட்பாங்க. இதுக்கெல்லாம் ஐயா வந்து விளக்கம் கொடுக்கணும். எதனால, எதுக்கு ஒரு யூனிட் கூடுது, கேஸ் சிலிண்டர் விலை எதுக்கு ஏறுது, பெட்ரோல் எதுக்கு உயருது சொல்லணும், தெரியணும். தெரியுமா ஐயா Stalin அவர்களுக்கு தெரியுமாங்கிறதா நம்முடைய கேள்வி. தெரியாது. இது ஒரு பெரிய காமெடி என்ன தெரியுமா? சரிங்க, அவங்க ஆளுகளை கூட்டு உட்கார வச்சு, அவங்க ஆளுங்க தான் ஐயா Stalin அவர்கள் என்ன பேசினாலும் லைவ்லாம் போடல, லைவ் போட்டால் கூட முன்ன பின்ன வார்த்தை விட்டா வச்சு செஞ்சிருவாங்க, ட்ரோல் ட்ரோல் மெட்டீரியல் மாதிரி. அப்போ லைவும் போடல, அவங்களே வீடு எடுக்கிறாங்க, எல்லாம் வச்சுக்கிறோம் வச்சுக்கோங்க. இப்போ என்னன்னா, அப்படி ஐயா Stalin அவர்கள் பேசின பேச்சையாவது எடுத்து போட்டுருக்கணுமா இல்லையா? அந்த பேச்சை போடாம ஐயா Stalin அவர்கள் இப்படிலாம் பேசினார் அப்படின்னு ஒரு அறிக்கையாக யார் எங்க எங்கேயாவது வந்திருக்குமா? ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தின ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிய பேச்சை போடாமல் அவர் பேசியதாக சொல்லி ஒரு அறிக்கை விடக்கூடிய நிலை எங்கேயாவது இருக்கா? தமிழ்நாட்டில் நடக்கும், அது திமுக ஆட்சியில் நடக்கும். உண்மையிலே அவர் பேசினாரா? இப்படி இந்த பிசிறு திட்டாம பேசினாரா? ஒரு ஏழு பக்கத்துக்கு அறிக்கை விட்டுருக்காங்க, ஐயா Stalin இப்படிலாம் பேசினாரு, எங்கள் ஆட்சி காலத்தில் இப்படிலாம் நடந்து சிறப்பான ஆட்சி இருக்கு, இனி வரக்கூடிய காலத்தில் வந்து சிறப்பான ஆட்சி கொடுப்போம், பெண்கள் நல்லா இருக்காங்க, புதுமை பெண் திட்டத்தை அறிவிச்சிருக்கோம், அந்த திட்டத்தை கொடுத்துருக்கோம், இந்த திட்டத்தை கொடுத்துருக்கோம், மாதந்தோறும் ஆயிரம் ரூபா இலவச பேருந்து அப்படி இப்படின்னு அடிச்சு விட்டு அவங்க செஞ்சதெல்லாம் இதெல்லாம் இதை பேசுறீங்களே, பின்னாடி இருக்கக்கூடிய விஷயத்தையும் பேசணும். உங்க கட்சிக்காரங்க பட்டையா நாமமா கேட்டாங்களே அதை பேசணும், திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய அட்டூழியங்களை பற்றி பேசணும், நிறைய பேச வேண்டியிருக்கு. ஐயா Stalin அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும். செந்தில் பாலாஜி எதுக்கு நீங்க ஆதரவா வீடியோ போட்டீங்கன்னு கேள்வி கேட்பாங்க. நாங்கள் திருப்பி அடிச்சா தாங்க மாட்டீங்க, நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம்னு யூடியூபர் போல ஒரு வீடியோ போட்டீங்கல்ல, ஏன் போட்டீங்க? செந்தில் பாலாஜி எதுக்கு கைது பண்ணாங்க? எதிர்கட்சியாக இருந்தபோது செந்தில் பாலாஜி எதுக்கு இப்படி சொன்னீங்க? செந்தில் பாலாஜி மீது குற்றம் சாட்டினீங்களா இல்லையா? இவர்கிட்ட கேட்டுக்கு கேட்டீங்கல்ல, இப்போ எதுக்கு செந்தில் பாலாஜி கூட வச்சிருக்கீங்க? அப்போ இப்போ திருந்திட்டாரா? நல்லவரா? உத்தமரா? ஈடு ரைடு விடுறது என்ன காரணம்? சொத்து குவிப்பு, எல்லா இடத்துலையும் ஊழல், இந்த ஊழல்வாதிகளை எதுக்கு கூட வச்சிருக்கீங்க கேள்வி கேட்பாங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா ஒரே ஒரு பிரஸ் மீட்டை, நான் சீமானுடைய பிரஸ் மீட்டை நீங்கள் உட்காந்து பாருங்க, ஒரு பிரஸ் மீட்டை பாருங்க, பத்திரிகை சந்திப்பை பாருங்க, ஆனால் சீமான் அவர்கள்ட்ட கேட்கக்கூடிய கேள்வி எப்படி இருக்குன்னு பாருங்க. ஐயா Stalin அவர்கள் பிரஸ் மீட் நடத்தினா ரெண்டு வாரம் ரெண்டு கேள்வி பதில் சொல்லிட்டு அப்படியே போயிடுவாரு, பதில் சொல்ல மாட்டார். அதுக்கப்புறம் உண்மையிலே பத்திரிகை சந்திப்பு என்றால் ஆனால் சீமான் அவர்கள் தான் உண்மையிலே பத்திரிகை சந்திப்பை சந்திக்கிறார். என்ன வேணா எவன் வேணா கொஞ்சம் கேள்வி கேள்வி போ, என்ன கேள்வி இப்போ இந்த பதில் சொல்றேன், மக்களுக்கு தேவையான கேள்வி கேளும்பாரு. மக்களுக்கு தேவையான கேள்வி கேளுங்க. நேற்று கூட விஜயை பற்றி ஒரு கேள்வி கேட்குறாங்க, ஏங்க அது எதுக்கு தேவையில்லாது, மக்களுக்கு தேவையானது நீட்டா அந்த கேள்வி சொல்றேன், அதுக்கு அதுக்கப்புறம் என்ன பரந்தூரா இந்த சொல்றேன், வேற என்ன ஸ்டெர்லைட்டா நான் பேசுறேன். மக்களுக்கு தேவை, மக்களுடைய பிரச்சனையை மையப்படுத்தின எந்த கேள்வி வேணா நீ கேளுங்களா, தேவையில்லாத அனாவசியமான கேள்வி கேட்காதீங்கன்னு சொல்லக்கூடிய திராணி தெம்பு திமிரு இருக்கக்கூடிய ஒரே அரசியல் கட்சி தலைவர் எங்கள் அண்ணன் சீமான் மட்டும்தான். ஏன் அவர்கிட்ட உண்மை இருக்கு. நான் என்ன சொல்றேன், பத்திரிகையாளர் சந்திப்பை சந்தித்து பேசினால்தான் அவர் தலைவரான்னு கேட்கக்கூடாது. நான் என்ன கேட்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு உனக்கு தெரியலனா அது பிரச்சனை என்னன்னு தெரியாதா? சாப்பிட்டேன் கேட்டால் சாப்பிட்டேன், என்ன சாப்பிட்டேன் கேட்டால் தோசை இட்லி பூரின்னு சொல்றீங்களாடா, ஏன் என்ன சாப்பிட்ருக்க, சாப்பிட்டு இதை சாப்பிட்டேன்னு உனக்கு தெரியுது. அது போல தான் ஒரு அரசியல் கட்சி தலைவர் தலைவருக்கு தமிழ்நாட்டில் என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறது அடிப்படையில் தெரிஞ்சிருந்துருக்கணும். அதுவே உனக்கு தெரிலனா அதையே நான் ஏதாவது பார்த்தேன் படிப்பேன் அப்படின்னா நீ அரசியல் கட்சி இல்லை, அரசியல் கட்சி தலைவரே கிடையாது. நீ நீ அரசியல் கட்சி கட்சி நடத்துவதற்கே தகுதி இல்லாத ஆள். நீ எந்த ஒரு அடிப்படையுமே தெரியாத நபர் எதுக்கு வந்து உட்காந்துருக்க? மக்கள் பிரச்சனை என்ன, அதுக்கு என்ன தீர்வுங்கிறது தெரியாதா? அடிப்படை வேற என்ன, நீ ஒன்றும் வரலாற்றை பேசு, அந்த காலத்தில் எதுவுமே பேசணும். அடிப்படையில் மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, அதை பத்தின அதுக்கான தீர்வு என்ன, இவ்வளவுதானே. கொடுமைங்க. திமுக ஆட்சி இன்னும் ஒரு வருஷம் இருக்கா? இந்த ஒரு வருடம் என்னமாவது பண்ணி இந்த திமுக ஆட்சியை முடிச்சு விட்டுறோம். நம்ம கடுமையாக உழைக்கணும். திமுகவுக்கு எதிரான பரப்புரையை தொடர்ச்சியாக செய்வோம் இணையதளம் முழுவதும் அப்படின்றத இந்த காணொலி வேலையாக சொல்லிட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க உறவுகளே. நன்றி, வணக்கம்.